என்னன்னு சொல்லு, நாங்களும் கேட்டுக்கிறோம். அவனை நீ எப்போ பார்த்த?
என் ட்ரீமில் தான் பார்த்தேன்.
ஏய், காமெடி பண்ணாத.
சீரியஸாக என் ட்ரீமில் தான் பார்த்தேன். உனக்கெல்லாம் நான் என்ன சொன்னாலும் புரியாது. பரவாயில்ல, நீ இவ்வளோ கேட்குறதால நான் சொல்கிறேன். ஆனால் கேட்டதுக்கப்புறம் என் பின்னாடி வரவே கூடாது, ஓகேவா?
ஓகே, நீ சொல்கிறதுக்க பார்த்து நான் வரதா வேணாமான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
இல்லை, வரக்கூடாது, ஓகேவா?
ஓகே, சொல்லு.
நான் என் ஃப்ரெண்ட்ஸை என் ட்ரீமில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன். ஆனால் ட்ரீமில் பிரின்ஸோட ஃபேஸ் எனக்கு தெரியாது. அப்போவே பிரின்ஸ் என் கையை பிடிச்சிக்கிட்டு என்னை கூப்பிட்டு போனான்.
ஏய் ஏய் ஏய், ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப். என்னது இது? எடுத்தோடனே கையை பிடிச்சி கூட்டு போகிறான்னு சொல்கிற? என்ன ரீல் விடுறதுக்கு வேற எந்த ரீலும் கிடைக்கலையா?
ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத கேளு, அதுக்கப்புறம் பேசு, ஓகேவா?
ஓகே ஓகே, சொல்லு.
ஃபஸ்ட்டு என் ட்ரீமில் நான் ஒரு பையனை மீட் பண்ணேன். அவன் என்கிட்ட வந்து பேசினான், நானும் பேசினேன். ஆனால் என்கிட்ட ஏதோ அவன் சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான். ஆனால் கடைசி வரைக்கும் அது என்ன விஷயம்னு அவன் என்கிட்ட சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நாள் தான் வந்தான். ஆனால் சரி ஓகே, ஒரு நாள் தான் வந்தான், அதெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை அப்படின்னு நானும் விட்டுட்டேன். ஆனால் டெய்லி வர ஆரம்பித்தான். அப்போது எனக்கு சரியாக புரியல, இவன் ஏன் டெய்லி நம்ம கனவுல வந்துட்டே இருக்கான் அப்படின்னு நான் நிறைய முறை யோசிச்சிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட வந்து பேச ட்ரை பண்ணுவான். ஆனால் அவன் எதுவுமே பேச மாட்டான். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவன் என் கூட கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சான். ஆனால் அவன் ஃபேஸ் மட்டும் தெரியவே தெரியாது. என்கிட்ட நிறைய பேர் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. நான் யாருமே அவனை மாதிரி தோணவே இல்லை எனக்கு. அந்த ஒரு ஃபீல் வரும் தெரியுமா, அது யார்கிட்டயுமே எனக்கு வரவே இல்லை. என்கிட்ட அவனை மாதிரியே ஒரு பையன் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணான். அந்த பையன்கிட்ட நான் பேசும்போது எனக்கு அந்த ஃபீல் வரல. ட்ரீம்ல பார்த்த மாதிரியே இவன்கிட்ட எனக்கு அந்த ஒரு ஃபீல் வரல. ஆனால் அவனோட ஹைட்டு எல்லாமே ஈக்குவலாக தான் இருந்தது. ஆனால் எனக்கு அந்த ஒரு ஃபீல் வரல. நானும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அதை நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நானும் நம்ப ஆரம்பித்தேன். இதெல்லாம் உண்மைதான், இது ட்ரீம் இல்லை, நம்மளோட ஒரிஜினல் லைஃபு அப்படின்னு நானும் நம்ப ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் நிறைய பேரை பார்த்தேன். ஆனால் அவனோட ஃபீல் எனக்கு யார்கிட்டயுமே வரல. ஒருத்தவங்க பார்க்கும்போது ஹைட்டாக இருப்பாங்க, குண்டா இருப்பாங்க, ஒருத்தவங்களை பார்க்கும்போது குண்டா இருப்பாங்க, ஆனால் குள்ளமாக இருப்பாங்க. நிறைய இந்த மாதிரிலாம் வரும். ஆனால் எனக்கு அந்த அவனோட ஃபீல் எனக்கு அதுங்க வரல.
ஏய் என்ன சும்மா ஃபீல் ஃபீல் சொல்லுங்கிற? ஃபீல்னா எல்லா ஃபீலும் ஒன்று தான், ஓகேவா?
இந்த இடத்துல தான் நீ ஒன்று புரிஞ்சுக்கணும். லவ் ஃபீல் வேற, ஓகேவா? நீ சொல்கிற ஃபீலிங்ஸ் எல்லாம் வேற. லவ் ஃபீல் என்றது ஒருத்தன் கிட்ட தான் வரும், நம்ம உண்மையாக லவ் பண்ணுற பர்சன் கிட்ட. அதெல்லாம் சொல்லலாம் வார்த்தையே இருக்காது, ஓகேவா? அதை ஃபீல் பண்ணி உணர முடியுமே தவிர நேரெல்லாம் பார்க்க முடியாது. எனக்கு பிரின்ஸ் மேலே மட்டும்தான் அந்த ஃபீல் வந்தது.
என்னையும் தானே நீ நேரில் பார்த்த, என் மேலே அந்த ஃபீல் உனக்கு வரலையா?
இப்போதான் நீ பாயிண்ட்டுக்கே வந்திருக்க. உன்னையும் பார்த்தேன், ஆனால் எனக்கு அந்த ஃபீல் வரலையே. ஏன்னா நீ என் பிரின்ஸ் இல்லைல்ல. எனக்கு உண்மையாலுமே அந்த ஃபீல் வந்தது பிரின்ஸ் மேலே மட்டும்தான். ஏன்னா நான் அன்னைக்கு எங்கள் லவ் ஸ்டார்ட் ஆனது மோதல்ல தான். முதல்ல ஸ்டார்ட் ஆச்சு, கடைசியில் காதலில் தான் முடியும்னு ஒரு நம்பிக்கை.
ஓகே, நீ வந்து அவனை பார்த்தது மோதல்ல தானே, சண்டை போட்டு தானே பார்த்தீங்க, அப்புறம் என்ன?
ஏய் அதை தானே சொல்கிறேன், எங்கள் லவ் மோதல் ஆரம்பிச்சது காதலில் தான் முடியும்.
அது எப்படி? அதெல்லாம் முடியாது.
நீ அந்த மாதிரிலாம் சொல்லாத, சரியா? என் லவ்க்கு
என் லவ் தான் ட்ரூ. என்னோட லவ்வை விட உன்னோட லவ் ஒன்றும் ட்ரூ கிடையாது.
உனக்கு இன்னும் புரியலல்ல, சொல்கிறேன் நல்லா கேளு. நான் அவனை இடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு எதுவுமே தோணலை. அப்புறம் நான் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வந்தது. ட்ரீமில் பார்த்தோம்ல, அவன் தான் இவன் அப்படின்னு தோணுச்சு. நெக்ஸ்ட் டே காலேஜில் மறுபடியும் நான் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணேன். அப்போது ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த ஃபீல் வந்தது. அதுதான் லவ்னு நான் அப்புறமா புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸை பற்றி எனக்கு கேம்லேயே ஓரளவு தெரியும். அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் நான் அவனை மாட்டிடுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்ன, அவன் யாருக்கும் அடங்க மாட்டான், ரொம்ப கோவப்படுவான், அவ்வளோதானே எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவனுக்குன்னு ஒரு மனசு இருக்கு, அவனும் எல்லார்கிட்டையும் அன்பா பேசுவான் அப்படின்றது யாருக்குமே தெரியாதா என்ன? எல்லார்கிட்டையுமே அப்படி ஒரு மனசு இருக்கிறாது, உன்கிட்டயும் அப்படி இருக்கும், சரியா?
எனக்கு புரியல, நான் கேட்டது என்ன, நீ சொல்றது என்ன? நான் உன்னை கேட்டது என் லவ் விட உன் லவ் ரொம்ப பெருசா அப்படின்னு தான் நான் உன்னை கேட்டேன். ஆனா நீ இதுக்கு வேற ஏதோ ஆன்சர் சொல்லிட்டு இருக்க.
இப்பயும் உனக்கு புரியல பத்தியா? அதுக்கு தகுந்த ஆன்சர் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு பிரின்ஸ் மேல வந்த ஃபீல் உன் மேல வரல, ஏன்னா நீ என் பிரின்ஸ் கிடையாது. இப்பயாவது புரியுதா?
பிரின்ஸ் எனக்கு எவ்வளோ பிடிக்குன்றத நீ நல்லா புரிஞ்சுக்கோ. அவன் என் மேலே எவ்வளோ கோவப்பட்டாலும் அதுக்கு தாண்டியும் என் மேலே நிறைய லவ் வச்சிருக்கான்.
ஓகே, உன் மனசுல பிரின்ஸ் இருக்கான், பிரின்ஸ் மனசுல நீ இருக்கன்னு உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும், பிரின்ஸ் மனசுல நான் இருப்பேன்.
நீ பிரின்ஸ் மனசுல இல்லைன்றத நான் உனக்கு ப்ரூவ் பண்ணா நீ என்ன லவ் பண்ணுவியா?
ஏய், என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுற? நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், லவ்ன்றது ரெண்டு பேருக்குமே வரணும்.
அதுதான் நானும் சொல்றேன், ரெண்டு பேருக்குமே தானே வரணும். உனக்கு மட்டும் தானே வந்துக்குது. பிரின்ஸுக்கு உன் மேல லவ் இல்லையே.
அப்படியெல்லாம் இல்லை, பிரின்ஸ் என்ன லவ் பண்றான்.
பிரின்ஸ் வந்து உன்கிட்ட சொன்னானா? இல்ல இல்ல.
அவன் சொல்லுவான், பொறுமையா சொன்னாலும் நான் அவனுக்காக வெயிட் பண்ணுவேன்.
அவன் வாயாலே உன்னை அவன் லவ் பண்ணலன்னு சொல்ல வச்சுட்டா என்ன பண்ணுவ?
அந்த மாதிரி உன்னால சொல்ல வைக்க முடியாது.
சொல்லிட்டா என்ன பண்ணுவ? அதை ஃபர்ஸ்ட் சொல்லு.
ஓகே, அவன் வாயாலேயே நான் லவ் பண்ணலன்னு சொல்லிட்டேனா நான் அவன்கிட்ட நான் பேச மாட்டேன். அதுக்காக ஒன்னெல்லாம் லவ் பண்ணுவான்லாம் நினச்சி கூட பார்க்காத. நான் என்னைக்குமே என் ஃப்ரெண்ட்ஸை மட்டும்தான் லவ் பண்ணுவேன்.
ஓகே, நான் அதை ப்ரூவ் பண்றேன். ஓகே, இப்போ நான் பிரின்ஸ் வீட்டுக்கு போறேன். நீ ஏன் வா, நீ வெளியில நில்லு பாரு, நான் உள்ள போய் அவங்க கிட்ட நான் பேசுறேன்.
ஏய், வீட்டுக்கெல்லாம் நான் வரமாட்டேன்.
வாமா, இவ்வளோ தூரம் வந்துட்டல்ல, வா.
நான் வரமாட்டேன். நீ வேணா ஃப்ரெண்ட்ஸ் எங்கே வரவை.
ஏய் மச்சான், ஒரு நிமிஷம் இப்படி வாடா.
என்னடா?
மச்சான், நான் ஒரு நிமிஷம் சொல்றத கேளுடா.
என்ன மச்சான் சொல்லு.
மச்சான், அந்த பொண்ணு தான் இவ்வளோ சொல்லுதே, ஏன்டா நீ இப்படி பண்ற?
என்னாச்சு மச்சான் உனக்கு? அவ்வளோ அங்க பேசுன, இங்க வந்து இப்படி பேசுற. எனக்கு சப்போர்ட் பண்றேன்லாம் சொல்லிட்டு இருந்தியேடா, என்னாச்சு உனக்கு?
மச்சான், நான் இப்பயும் உனக்கு தான்டா சப்போர்ட் பண்றேன், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த பொண்ணு தான் உன்னை வேணான்னு சொல்லுதேடா. அந்த பொண்ணு உன்னை ஓகே சொல்லுச்சுன்னா நான் உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் பண்ணுவேன். ஆனா இப்ப அந்த பொண்ணு உன்னை வேணான்னு சொல்லுது, இப்ப என்ன பண்ண போற? அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா, வேணாம்டா. இப்பயாவது நான் சொல்றதை கேளு ராஜி, வேணாம் ராஜி.
என்ன அருண், பேச்செல்லாம் மாறுது? என்ன பக்கத்துல அந்த ஜெனி இருக்கிறான்ற ஒரு இதுவா?
ஏச்சி, என்ன மச்சான் இப்படிலாம் பேசுற? ஜஸ்ட் நான் சைட் அடிச்சேன் அவ்வளோதான். அதுக்குன்னு அந்த பொண்ணை போய் நான் லவ் பண்ணுவேனாடா? அப்படிலாம் இல்ல மச்சான், சரியா? வேணாம் ராஜு. அந்த பொண்ணு பாவமா இருக்குற பார்க்கும்போது. அதுவே பாவம், அவனை ரொம்ப லவ் பண்ணி அவன் வேணான்ட்டு அவன் ஓவரா சீனை போட்டுன்னு இருக்கான். நீ வேற ஏன்டா அந்த பொண்ணை மறுபடியும் கஷ்டப்படுத்துற?
இல்ல மச்சான், எனக்கு கிடைக்காதவ யாருக்குமே கிடைக்க கூடாது.
டேய் ராஜு, இதெல்லாம் தப்புடா, ரொம்ப பெரிய பாவம்டா. நம்மள ஒருத்தவங்க வேணான்ட்டாங்கன்னா அவங்கள விட்டுடணும்டா.
அது எப்படி மச்சான்? நான் லவ் பண்ணுவேன், நான் ரொம்ப சின்சியரா லவ் பண்ணுவேன். என்னை வேணான்ட்டு அவ போவா, நான் விட்டுடணுமா?
என்னடா நீ இப்ப வில்ல மாதிரி பேசுற?
என்ன பண்றது மச்சான், என் சுச்சுவேஷன் அப்படி.
மச்சான், இதெல்லாம் ரொம்ப தப்புடா, வேணாம்டா. அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணவே இல்லடா.
அவ லவ் பண்ணல என்ன மச்சான், நான் லவ் பண்றேன்ல.
டேய் இது தப்பு மச்சான்.
முடியாது மச்சான், முடியவே முடியாது. நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க போறது கிடையாது. அந்த பிரின்ஸ் இவளை லவ் பண்ணலைன்னு சொல்லுவான், சொல்ல வைப்பேன்.
டேய் என்னடா என்ன வில்லன்னு சொல்லிட்டு இப்ப நீ டபுள் வில்லனா மாறிட்டு போற?
இல்லை மச்சான், அவ என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா.
டேய் இதெல்லாம் தப்புடா, வேணாம்டா.
டேய் முடிஞ்சா எனக்கு ஹெல்ப் பண்ணு, இல்லையா மூடிக்கிட்டு போயிடு.
மச்சான் என்னடா இப்படிலாம் பேசுற? நான் உன் ஃப்ரெண்டுடா.
அதனால தான் மச்சான் இவ்வளோ டீசெண்டாக பேசுகிறேன். வெயிட் பண்ணு, நான் அவகிட்ட பேசிட்டு வரேன்.
டேய் ராஜீவ் வேணாம்டா, ப்ளீஸ்டா. மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணாதடா.
போடா. ஏ அஷ்மி, உன் லவ்லாம் ஒரு லவ்வே இல்லை சரியா? ட்ரீமில் பார்த்தாராம், ட்ரீமில் லவ் பண்ணாராம். என்ன என்ன கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கியா? ட்ரீமில் லவ் பண்ணுறதெல்லாம் ஒரு லவ்வே இல்லை சரியா? ரியல் லைஃப்பில் ரியலாக தான் லவ் பண்ணணும்.
ஏய் உனக்கெல்லாம் புரியவே புரியாதுடா என்னைக்குமே. என்னோடது ட்ரூ லவ் சரியா? இப்பயும் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோ. இதுக்கு மேலே நீ உன்னால் புரிஞ்சுக்க முடியலன்னா நீ எல்லாம் ஒரு வேஸ்ட்டு. எதுக்குமே நீ செட் ஆக மாட்டே. லவ்ன்றது ரெண்டு பேருக்குமே வர்றது, ஒரு ஆளுக்கு மட்டும் வந்தது அது லவ் கிடையாது. எனக்கு என் பிரின்ஸ் மேலே மட்டும்தான் லவ் வந்திருக்கு. என் பிரின்ஸுக்கு என் மேலே மட்டும்தான் லவ் வரும். அதை என் பிரின்ஸ் எப்போ உணர்றானோ அப்போ என்கிட்ட அவன் வருவான். அது வரைக்கும் நான் அவனுக்காக வெயிட் பண்ணுவேன்.
அதே டைலாக்கை நான் சொன்னா எனக்கும் என் லவ் மேலே நம்பிக்கை இருக்கு, என்னை தேடி நீயும் வருவ.
லவ்ல போட்டி போடுறதுன்றது தேவையில்லாத விஷயம். நான் எந்த போட்டிக்கும் தயாரா இல்லை.
அப்ப நீ தோத்துட்டேன்னு ஒத்துக்க.
நான் என் லவ்ல ஜெயிச்சுட்டு தான் இருப்பேன் தவிர தோக்க மாட்டேன்.
அப்ப இந்த சவாலை ஏத்துக்கோ.
பைத்தியக்காரத்தனமா பேசாத சரியா? உனக்கிட்டலாம் பேசுறதே வேஸ்ட்டு. எனக்கு டைம் வேஸ்ட்டு. பாய்.
அப்ப பயந்துட்டேன்னு சொல்லு. உன் லவ்ல உனக்கே நம்பிக்கை இல்லை, காமெடி பண்ணிட்டு உட்காந்துருக்குற.
ஏய் சேலஞ்ச், சேலஞ்சுக்கு நான் ரெடி.
ஓகே, நானும் ரெடி. ஓகே, நான் பிரின்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன், நான் பேசுகிறேன்.
சரி ஓகே, கால் பண்ணு.
ஓகே, அவன் மட்டும் நான் லவ் பண்ணலை, அவனுக்கு உன் மேலே எந்த ஃபீலுமே வரல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீ அவனை பார்க்கவே கூடாது, அவன்கிட்ட பேசவும் கூடாது.
ஓகே, ஒருவேளை என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு
நான் உன் பக்கமே வரமாட்டேன். அப்படி அவன் லவ் பண்ணலைன்னு சொல்லிட்டானா நான் உன் பின்னாடி வந்துட்டு தான் இருப்பேன். யாராலும் என்னை எதுவும் பண்ண முடியாது.
கண்டிப்பா என்ன லவ் பண்ணுறேன்னு தான் சொல்லுவான். இப்படி அவன் மனசுல நான் இருந்தும் அவன் எங்ககிட்ட மறைச்சானா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். நான் அதை புரிஞ்சுக்கிட்டு அவனை மட்டுமே லவ் பண்ணிக்கிட்டு அவனுக்காக மட்டுமே நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.